தமிழக சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்ட இரண்டு சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்பொழுது இரண்டு சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. என்னென்ன சட்ட மசோதாக்கள், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். இரண்டு சட்ட மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN RAVI ஒப்புதல் அளித்திருக்கிறார். அந்த வகையில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இரண்டு சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக ஊரக உள்ளாட்சி தனி அதிகாரிகள் நியமனம் செய்வது தொடர்பான சட்ட மசோதாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் RN RAVI தற்போது ஒப்புதல் அளித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கனிமங்களை கொண்டுள்ள நிலங்களுக்கு வரி விதிப்பது ஆகிய சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். இந்த இரண்டு சட்ட மசோதாக்களும் கடந்த சட்டப்பேரவையின் போது தாக்கல் செய்யப்பட்டு குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் இந்த இரண்டு சட்ட மசோதாக்களுக்கும் தமிழ்நாடு ஆளுநர் RN RAVI தற்போது ஒப்புதல் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவலுக்கு நன்றி நந்தினி.